ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் romania tamilan. Romanian பற்றிய தகவல் தெரிஞ்சு கொள்ளுமா இருந்தால் romania tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா நாம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். ருமேனியன் பற்றிய தகவல்களை இன்ஃபர்மேஷன் நீங்க தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ நான் வந்து வேலை முடிஞ்சிட்டு போய் கொண்டிருக்கிறேன், ரூமுக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி தான், அதாவது இப்போ வீடியோஸை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கமெண்ட்டை நான் பார்க்கும்போது, நான் எப்படியுமே வீக்லி ஒன் டைம் தான், ஒரு தடவை தான் நான் வந்து கமெண்ட்ஸை வந்து செக் பண்ணி பார்ப்பேன். அதில் நம்பர் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு நம்பர் கொடுக்குறது, இந்த மாதிரி இதுகளெல்லாம் நான் செக் பண்ணிட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அப்போ நமக்கு வந்து ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி, 3-4 வீக்ஸ்க்கு முன்னாடின்னு நான் நினைக்கிறேன், ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி இந்த வந்து எங்களை வந்து ருமேனிய நாட்டுக்கு வந்து எடுத்துட்டு நாங்கள் ருமேனிய நாட்டுக்கு வந்தோம், வந்துட்டு எங்களை வந்து இந்த மாதிரி திரும்ப அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த மெசேஜை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்பிளேல காட்டுறேன், பாருங்க, உங்களுக்கு விளங்கும். ஸோ அவங்களுக்கு அப்போ நான் வந்து அவருக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். அவருக்கு வந்து கேட்டிருந்தேன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக வேண்டி, என்ன மாதிரி அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி அவருக்கு வந்து நான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன். அவர் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணாரு. நான் அதனால தான் இவ்வளோ நாள் அந்த அந்த சப்ஜெக்டை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து நான் கதைக்கவே இல்லை, பேசவும் இல்லை. ஏன்னு கேட்டால் ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அப்போ நான் வந்து அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தேன், அவங்க வந்து எனக்கு ரிப்ளை பண்ணவும் இல்லை. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோ செய்யறது எதுக்காகன்னு கேட்டால், கட்டாயம் வந்து இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து இந்த வீடியோவே நான் வந்து எடுக்கிறேன். காரணம் அதுதான், விளங்கிக் கொள்ளுங்க. அதாவது ருமேனியாவுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து திரும்ப அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் அவர் அதுலேயே கொடுத்துருந்தாரு, அதில் கொடுத்துருந்தாரு, இந்த மாதிரி கம்பெனியில வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால வேண்டிதான் இந்த மாதிரி திரும்ப நாங்கள் வந்து போக வேண்டியதாயிட்டு நாட்டுக்கு திரும்ப அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அந்த மெசேஜை பார்த்ததுக்கு பிற்பாடு அவரை கண்டாக்ட் பண்றதுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். அவர் வந்து அதுக்கான ரிப்ளை எதுவுமே பண்ணலை. ஸோ நம்ம எப்படியாவது அவரை கண்டாக்ட் பண்ணி என்ன நடந்துச்சு ஏதுங்கிற விஷயத்த வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் வந்து இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் இது வந்து எனக்கு வந்து ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடியே எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் வந்து அதை அவரோட பேசிக்கிட்டு இன்னும் தகவல்களை எடுத்துக்கொண்டு நம்ம சொல்லலாம், வீடியோ கொண்டு போடலாம் அப்படிங்கிறத நான் ஐடியா வச்சிருந்தேன். ஸோ அவர் வந்து எனக்கு வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை, அவர் கால் பண்ணவும் இல்லை. ஸோ ஒருவேளை இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு எனக்கு சப்போஸ் கால் பண்ணி கதைச்சாருன்னு சொன்னா அவர்கிட்ட வந்து இன்னும் தெளிவான விஷயங்களை கேட்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஐடியாவா இருந்துச்சு. கட்டாயம் அவர் இந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் நமக்கு வந்து ஏதாவது ரிப்ளை பண்ணுவார்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சில காரணங்கள் இருக்கு. என்னன்னு கேட்டா, ஒன்றாவது வந்து நம்மளுடைய நம்ம வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல வந்து ஸ்ரீலங்காவில இருந்து நம்ம வந்து இங்க வந்து ருமேனியாவுக்கு வர்றது வந்து இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு இப்போ வந்து இறுக்கிட்டாங்க, ரொம்ப பிரச்சனை. விசா நிறைய பாஸ் பண்றாங்க, இல்லை நார்மலாக தான் விசாவெல்லாம் பாஸ் பண்றாங்க. அதனால வந்து அதாவது 10 பேருக்கு கொடுத்தா ஒரு 5 பேருக்கு தான் பாஸ் பண்றாங்க. அப்படியே இங்க ஒர்க் பர்மிட் வந்துட்டாலும் நமக்கு வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ரிஜெக்ஷன் வந்து நிறைய விழுகுது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், போனவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயம் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ் வந்து முன்னெல்லாம் வந்து நம்மளோட பேரை நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணாலே போதுங்கிற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து நிறைய வந்து பேசணும். இங்கிலீஷ்ல வந்து நிறைய பதில்கள் கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கான பதில்களை நம்ம வந்து சொல்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு நிறைய வரப்போறவங்க, அதாவது இன்டர்வியூக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சவங்க, டேட்ஸ் கிடைச்சவங்க, அவங்க வந்து முக்கியமா நான் என்ன சொல்றேன்னு கேட்டா அவங்களுடைய இங்கிலீஷை வந்து நாலேஜை வந்து கொஞ்சம் ஓரளவு இப்படி சொல்றது கொஞ்சம் உங்களை வந்து தயார் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ரெடி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு விளங்குமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான காரணமே இங்கிலீஷ் சரியா பேசலை அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க சொன்னதை தான் நான் வந்து உங்கள்ட்ட சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த வந்து அனுப்பப்பட்டவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டா, வந்து ஏன் அனுப்புனாங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அதாவது நீங்க அங்கிருந்து எல்லாமே ரெடி பண்ணி இங்க வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு வேளை வந்து இங்க வந்து இமிகிரேஷன்ல செக் பண்ணி ஒரு வேளை உங்களோட ஒர்க் பெர்மிட்டை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா, அந்த கம்பெனி கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா, அந்த ஒர்க் பெர்மிட் வந்து இங்க வந்து உள்ளுக்கு உங்களை எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு விசா அடிச்சிருந்தாலும், பாஸ்போர்ட்ல விசா அடிச்சிருந்தாலும், இங்க அந்த கம்பெனி உங்களை எடுத்த கம்பெனி வந்து விசா வந்து அதாவது உங்களோட ஒர்க் பெர்மிட்டை கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ருமேனியாக்குள்ள, அதாவது இமிகிரேஷன்ல வந்து உங்களை உள்ளுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம நம்ம வந்து திரும்ப வந்து உள்ள வந்துட்டோம்னு சொன்னா, இமிகிரேஷன்ல இருந்து பாஸ் ஆகி உள்ள வந்துட்டோம்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னு கேட்டா, உங்களுக்கு வந்து அங்க நீங்க அங்க எல்லாமே ஓகேயா இருந்தாலும், நீங்க அங்க இருந்து ஸ்ரீலங்கால இருந்து வரும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே ஓகேயா இருந்தாலும், இங்க வந்து உங்களுக்கு வந்து இமிகிரேஷன்ல வந்து சம்டைம் கேட்பாங்க, உங்களோட கம்பெனி எங்க இருக்கு, உங்க கம்பெனி கான்டாக்ட் நம்பரை கூட நான் அவன்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கதைக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வேளை சொல்லிட்டா அது வந்து உங்களுக்கு வந்து அந்த டைம்ல வந்து நீங்க வந்து ஆன்சர் பண்ணி கதைக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கணும். உங்களோட கம்பெனி உங்களை எடுக்கிறவங்க வந்து உங்களோட வந்து கான்டாக்ட்ல இருக்கணும், அவங்க வந்து பேசணும், உங்களோட பேசினா மட்டும்தான் உங்களை வந்து வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செய்து வர்றவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உங்களோட கம்பெனி உங்களை வந்து பிக்கப் பண்ணுவாங்களா, அதாவது வேற யாராவது உங்களை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருங்க யாராவது எடுக்கிறாங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
நீங்க வந்து ருமேனியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் நீங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கோங்க. உங்களை வந்து உங்களை கம்பெனி வந்து உங்களை வந்து பிக்கப் பண்ண போறாங்களா, இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ண போறாங்களா, யார் வந்து பிக்கப் பண்ண போறாங்க, வந்து எப்படி வெளியே போற போறோம் அப்படிங்கிறது கென்டெக் நம்பர் வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களோட கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து கண்டெக்ட் பண்றதுக்கான கென்டெக் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த கென்டெக் நம்பரை கட்டாயம் வந்து நீங்க வந்து வச்சுக்கோங்க. அந்த நம்பர் வந்து வேலை செய்யற நம்பராகவும் இருக்கணும். நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை கால் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு வர்றது உங்களுக்கு வந்து ஒரு சேஃபா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம பாருங்க, அவர் வந்துட்டு திரும்ப நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அது ஒருத்தர் இல்ல, 10 பேர் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நிதானமா யோசிச்சு உங்களோட ஏஜென்ட்டை கதைச்சிட்டு, அதே மாதிரி உங்களை எடுக்க போறவங்கள்ட்டையும் கதைங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருங்க யாராவது விசா அனுப்பி அப்படி எடுக்கிறாங்க அவங்கள்ட்ட எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வந்துட்டு இவ்வளவு காசு செலவழிச்சுட்டு வந்துட்டு திரும்ப நாட்டுக்கு அனுப்பிட்டா நமக்கு தான் நஷ்டம், அவங்களுக்கு யாருக்குமே நஷ்டம் இல்லை. ஸோ அதனால வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து உங்களை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இந்த கம்பெனிக்கு தான் போறோமா, இந்த கம்பெனில வந்து தான் பிக்கப் பண்ண போறாங்களா, அப்படி இல்லாட்டி உங்களோட நண்பர்கள் யாராவது உங்களை எடுக்கிறாங்களா, அவங்கள்ட்ட வந்து வெரிஃபிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு வந்து நமக்கு அது பெரிய பிரச்சனையில வந்து முடிஞ்சிடும். அதாவது ருமேனியாவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு நம்ம வந்து அங்கால நமக்கு வந்து திரும்ப நாட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொன்னா அது வந்து நமக்கு தான் நஷ்டமே தவிர வேற யாருக்கும் எந்த நஷ்டமும் வரப்போறது கிடையாது. ஸோ அதை வந்து நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து இதை வந்து அந்த மெசேஜை வச்சு தான் நான் இந்த மெசேஜை நான் இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். நான் வர இருக்கிறவங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை இந்த வீடியோவை அவர் பார்த்தாருன்னு சொன்னா, அதை எனக்கு மெசேஜ் பண்ணவர் வந்து பார்த்தாருன்னு சொன்னா, தயவு செய்து அவரை கண்டாக்ட் பண்ணுங்க. யாருக்காவது நீங்க கொடுக்குற ஐடியாஸ்கள் ஏதாவது ஒருத்தர் சரி யாரையாவது காப்பாற்ற முடியும். ஏன்னா அநியாயமா ஒருத்தவங்க வந்து காசை வந்து வீணாக்குறதுக்கு நாம ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருப்போங்கிறக்காக வேண்டி தான் நான் வந்து இதை சொல்றேன். ஒருவேளை இந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னு சொன்னா கட்டாயம் வந்து என்னை கண்டாக்ட் பண்ணுங்க பிரதர். ஓகே பிரதர், பாய். இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.